இப்போ நம்ம கார்த்திக் வந்துட்டு பயங்கர கோவத்துல இருந்துட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம, என்னாச்சு கார்த்திக் உனக்கு? நான் அப்படி என்னதான் தப்பு பண்ணேன்? அஞ்சலியை உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சது நான் செஞ்ச மிகப்பெரிய தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லிட்டு வந்து சொல்லல. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா அவ கர்ப்பமாகவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கண்டிப்பா தெரியவே தெரியாது. நான் சொல்றது உண்மை சத்தியம். எந்த கோவில்ல வந்து பார்த்தீங்கன்னா நீ வந்து சத்தியம் பண்ண சொன்னாலும் நான் வந்து பார்த்தீங்கன்னா பண்றதுக்கு தயாரா இருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் பைரவி வந்துட்டு இப்போ கொஞ்சம் சாப்பாடு கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு வந்து இப்போ என்ன கெஞ்சிக்கிட்டு இருக்கான். அப்போ நம்ம இலக்கியாவெல்லாம் இத்தனை நாளா என்னென்ன டார்ச்சர் பண்ணிட்டு இருப்பா, அதுக்கெல்லாம் அதுக்கும் சேர்த்து தான் இங்க வந்து இப்போ என்ன இப்போ தண்டனையே கிடைக்குது. இங்க பாருங்க அத்தை, நீங்க வந்து இப்போ என்ன ஏதோ இதுக்கு முன்னாடி எங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணீங்க, எங்க அப்பாவுக்கு வந்து ஹெல்ப் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு வந்து சொல்றீங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியல. முதல்ல நீங்க வந்து இப்போ என்ன இந்த வீட்டை விட்டு வெளியே போங்க, அதுதான் வந்து இப்போ என்ன இந்த குடும்பத்துக்கு செய்யற மிகப்பெரிய நல்லதா இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம கார்த்திக் வந்துட்டு இப்போ வந்து இப்போ என்ன இந்த பைரவியா வீட்டை விட்டு வெளியே போக சொல்றாங்க. இதுக்கு இந்த அஞ்சலி வந்து இப்போ என்ன கர்ப்பமா இல்லை அப்படின்றது ஒண்ணு மட்டும் காரணம் கிடையாது. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த அஞ்சலி இருந்து அதாவது இந்த பைரவி இருந்துட்டு வந்து போயினா அந்த கம்பெனில இருந்துகிட்டு நிறைய வந்து போயினா ஆட்டிய போட்டிருந்தாரு பாத்தீங்களா. அந்த ஒரு விஷயம் எல்லாமே தெரிஞ்சுதான் கார்த்திக் அந்த அளவுக்கு கோவத்துல இருந்துட்டு இருக்காங்க. உண்மையிலேயே நீங்கெல்லாம் மனுஷி தானா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அந்த பைரவியை வந்து போயினா உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம கௌ கௌதமாச்சு கூட வந்து போயினா பரவாயில்ல, இந்த பிரச்சனையை அப்படியே எந்த ஒரு இதுவும் பண்ணாம அப்படியே விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சாங்க. ஆனா கார்த்திக் வந்து போயினா அந்த மாதிரி விட்டுற மாதிரி கிடையாது. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதமும் இலக்கியாவும் வந்துட்டு இந்த ஒரு விஷயத்தை பத்தி கார்த்திக் கிட்ட எல்லாத்தையுமே தெளிவா சொல்லிட்டாங்க. அதாவது இப்போ நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விஷயமும் தெரிஞ்சு போச்சு. அதனால இன்னும் மீதி ஒளிஞ்சிருக்க விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சாதான் இந்த அஞ்சலி பைரவி இவங்களோட சுயரூபம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வரும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க ரூம்ல இருக்கும்போது விஷயத்தை எல்லாத்தையுமே ஒவ்வொன்றா வந்து பார்த்தீங்கன்னா போட்டு உடைக்க ஆரம்பிச்சுறாங்க. அதாவது அஞ்சலி அதாவது நம்ம கௌதமும் இலக்கியாவும் முதல்ல இந்த வீட்டுக்கு எதுக்காக வர்றதுக்காக ஒத்துக்கிட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயம் முதற்கொண்டு சொல்றாங்க. அதை கேட்டு நம்ம கார்த்திக்கு பயங்கர அதிர்ச்சி ஆயிடுது. கார்த்திக், நீ வந்து இப்போ என்ன கூப்பிட்டதுனாலதான் இந்த வீட்டுக்கு வந்தோம்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருக்கியா? இந்த வீட்டுல அஞ்சலியும் பைரவியுமா சேர்ந்து போட்ட ஆட்டத்தை எல்லாத்தையுமே முறியடிக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்தேன். இனிமேலும் இந்த வீட்டுல நான் இருக்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனி, அதாவது இது நம்ம அப்பா உருவாக்கின கம்பெனி, நான் வந்து பார்த்தீங்கன்னா இதை பில்ட் பண்ண கம்பெனி. ஆனா பைரவி பைரவி வந்து பார்த்தீங்கன்னா இங்க உட்காந்துக்கிட்டு எவ்வளவு பணத்தை அடிச்சிட்டு இருந்தாங்கன்னு தெரியுமா? அந்த விஷயம் எனக்கு எல்லாமே தெரிஞ்சுதான் இந்த ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா சேர்மன் பதவியை மாத்துறது இது எல்லாத்தையுமே நாங்க செஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு உண்மை எல்லாத்தையுமே போட்டு உடைச்சாங்க. நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ செம்ம காண்டில் இருக்காங்க இந்த பைரவி மேல. அதனால தான் அந்த பைரவிக்கு இப்போ சாப்பாடு கூட வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் பண்ணல. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைரவி வந்து பிரச்சனை பண்ணி நீங்க இந்த வீட்டை விட்டு வெளியே போங்க, நீங்க பண்ணது எல்லாத்துக்குமா சேர்த்து இந்த கம்பெனில இருந்து நிறைய ஆட்டி போட்டீங்கல்ல, அப்புறம் என்ன உங்களுக்கு, முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இங்க இருந்து கிளம்புங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம கார்த்திக் வந்துட்டு இப்போ இங்க இருந்து வந்து பார்த்தீங்கன்னா விரட்ட ஆரம்பிச்சாங்க. நம்ம கௌதமுக்கு உரிமை இருக்கோ இல்லையோ, ஆனா நம்ம கார்த்திக்கு இங்க உரிமை இருக்கு. ஏன்னா நம்ம வெங்கட்ரமணனோட ஒரிஜினல் புள்ள வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் தான். அதனால இங்க யார் இருக்கணும், இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வந்து முடிவு பண்ண வேண்டியதும் அவர் தான். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.